என்ன பண்றீங்க?
வெண்டைக்காய் பொரியல்.
இல்ல சாப்பிடுறதுக்கு ஃபுல் மெனுவா சொல்லுங்க.
சாப்பிட்றதுக்கா? ஃபுல் மெனுவா? ரொம்ப சிம்பிளான மெனு தான். சாப்பாடு சாப்பாடு வடிச்சு வச்சாச்சு. இங்கே சுட சுட சாப்பாடு. ஓகே, அப்புறம் வந்து மீன் குழம்பு, சூப்பரான மீன் குழம்பு. அடுத்தது மீன் வறுவல், வெண்டைக்காய் பொரியல். அப்படியும் கிடையாது, இன்னும் நிறைய இருக்கு. எவ்ரிடே நியூ லேர்னிங் தான் பாப்பா, எல்லாமே லேர்ன் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம்.
ரெண்டு ஸ்டவ்ல வச்சு பண்றீங்க.
நான் ஒரு ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது அருவமனை தான் வீட்டிலலாம் யூஸ் பண்ணுவோம்.
அருவாமனைனா
அருவமனைனா என்னன்னு கேட்குறா பாருங்கங்க. லைட்டாக அந்த ஸ்மெல் இருந்துட்டாலும் லைட்டாக டேஸ்ட் மாறிட்டாலும் அது தெரிஞ்சிரும். எங்கள் வீட்டில் இந்த சா சாம்பாரெல்லாம் அந்த நைட்டில் சில நேரம் சூடு பண்ண லேட் பண்ணிடுவாங்க அம்மா. அம்மா என்ன தான் எனக்கு செக் பண்ண சொல்லுவாங்க, சாம்பார் நல்லா இருக்கா பாரு, ஏதோ ஸ்மெல் வேற ஸ்டார்ட் ஆகுற மாதிரி இருக்கு, சாப்பாடு நல்லா இருக்கா பாரு அப்படின்னுவாங்க. அது மாதிரி என் பா பாப்பாக்கு நல்லா இருக்குன்ட்டா. எனக்கும் எல்லாருக்கும் வணக்கம், welcome to Rathi Veedu. இன்னைக்கு மார்னிங் வந்து ஒரு vlog தான் எடுக்க போகிறேன். குக் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு என்னென்னா, எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சாச்சு. ஃபஸ்ட்டு மீன் குழம்பு வைக்கிறதுக்கு எப்படி குழம்பு வைக்கலான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து உங்கள் ஸ்கூல் லைஃப் பற்றிலாம் பேசலாம் இன்னைக்கு. என்ன சொல்கிற? அப்படிதான். ஆமாம், வாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதெல்லாம் வந்து நான் இந்தியாவிலேருந்து தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். சில பேர் கேட்குறீங்க.
சீரகமா?
இது கடுகு போடுறேன் ஃபஸ்ட்டு.
கடு கடு.
ஆமாம், கடுகு, வெந்தயம். மீன் குழம்புக்கு வந்து வெந்தயம். ஓகே, அப்புறம் என்ன வெட்டி வச்சுருக்கேன் அப்படின்னா, ஒரே ஒரு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு மூணு பச்சை மிளகாய், ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, ஒரு எட்டு பல்லு பூண்டு, இதையும் இது கூட சேர்த்துடுறேன். இன்னைக்கு பாப்பா வந்து ஹாலிடேல வீட்டில் இருக்கிறதால எனக்கு பயங்கர ஜாலியாக போயிடுச்சு. இல்லைன்னா நானே வந்து இங்கே ஒரு ட்ரைபாடு, அங்கே ஒரு லைட்டு, அங்கே ஒரு லைட்டு போட்டு எடுத்துகிட்டு இருப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் ஜாலி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எண்ணெய் காஞ்சிட்டே இருக்கட்டும். நம்ம வந்து அடுத்தது வந்து ஒரு வெங்காயமும் தக்காளி அப்புறம் தேங்காய் கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். எங்கள் அம்மாவெல்லாம் வந்து அரைச்சி வச்ச மீன் குழம்பு வைப்பாங்க. ஆனால் எங்கள் மாமியார் எப்படி வைப்பாங்கன்னா, அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வெட்டி போட்டு தான் வைப்பாங்க. ஸோ நான் வந்து ரெண்டு ஸ்டைல்லையுமே மீன் குழம்பு வைப்பேன்.
இது ரெண்டு ஸ்டைலுமே எனக்கு பிடிக்கும். உங்கள் வீட்டில் எப்படி மீன் குழம்பு அரைச்சி வச்சு வைப்பீங்களா, இல்லை வெங்காயம் தக்காளி அப்படியே வெட்டி போட்டு தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றுவீங்களா, இல்லை தேங்காய் அரைச்சி ஊற்ற மாட்டீங்களா அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வெங்காயத்தை உரிச்சிட்டு நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். இங்கே வாமா. இது ஒரு லெமன் சைஸை விட அதிகமாக நான் புளி எடுத்திருக்கேன். மேபி இதில் எங்களுக்கு வந்து புளிப்பாக வந்து மீன் குழம்பு வச்சா பிடிக்கும். இது வந்து மத்தி மீன். மத்தி மீன் வந்து உடம்புக்கு நல்லது அப்படின்றதால முள் இருந்தாலுமே நாங்கள் வாங்க தான் செய்வோம்.
முள் இருக்கா இதுல?
முள் இதில் கொஞ்சம் நிறையா தான் இருக்கும் பாப்பா. அப்புறம் வந்து கோலமாவை தேடி போனோமா, அந்த டைம் வந்து பக்கத்து கடையிலேயே வந்து கோலா மீன். இது இது நான் இதான் ஃபஸ்ட் டைம் கோலா மீன் வாங்குறேன். இது வந்து வறுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. மீனே வித்தியாசமாக இருந்துச்சு.
இதெல்லாம் முள் இருக்கும்.
இதில் முள் அவ்வளோவா இல்லை. அதனால தான் பார்த்ததுமே நான் வந்து சரி வாங்கிடலாம்.
சரி.
பாருங்களேன், இந்த இடத்துல சின்னதாக ஒரு முள் இருக்குது, அவ்வளோதான் இருக்குது. இந்த மீன் வந்து வறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அப்புறம் வெண்டைக்காய் பொரியல். ஐயோ தேங்காய்லாம் கீழே விழுந்துருச்சு. வெண்டைக்காய் பொரியல் வந்து பண்ண போகிறேன் இன்னைக்கு. இது அரைக்க தான் போகிறதால கொஞ்சம் அப்படியே கட்டாமுடான்னு பெருசு பெருசாகவே நம்ம வெட்டிக்கலாம். ரொம்ப நாள் கழித்து வந்து மீன் குழம்புல மாங்காய் போட போகிறேன். உள்ள வர சவுண்டு கேட்குது. நிஜமா என்ன சவுண்டு கேட்குது? அந்த மாங்காய் கொட்டை இருக்குல்ல, சவுண்டு கேட்குது அப்படியே. இதில் ஒரு ஹாஃப் தான் போடலான் இருக்கேன். எனக்கு வந்து பாரு, எனக்கு வந்து மீன் குழம்புல மாங்காய் போடுறது ரொம்ப பிடிக்கும். நான் வந்துட்டு எனக்கு இப்போவும் ஞாபகம் இருக்குது, எப்போ மீன் குழம்பு எங்கள் அம்மா வச்சாலும் மாங்காய் போட்டாங்கன்னா அந்த மாங்காவை தான் ஃபஸ்ட் எடுத்து நான் போடுவேன். சூப்பராக இருக்கும். இது வந்து லாங் வீடியோவில் நான் இன்றைக்கி தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். நம்மளோட இந்த நியூட்ரி பிளெண்டர் பற்றி கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் வந்து நம்மளோட rathi veedu ஷாப்பில் வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வீடியோலையுமே வந்து டேக் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பர்சனலி எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நான் உண்மையாக சொல்லணுன்னா மிக்சி இருக்கு இல்லையா, மிக்சி வந்து கீழே இந்த இடத்துல எடுத்து வச்சுருக்கேன். இங்கே உள்ளே எடுத்து வச்சுட்டேன் மிக்சியை இப்போ. அந்த மாதிரி எனக்கு வந்து இது எல்லாத்துக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறதால எடுத்து உள்ளே வச்சாச்சு நான். இதுலேயே மஞ்சத்தூள் பாருங்கள், வெங்காயம் தக்காளி. நான் கொஞ்சம் ஈஸியாக வேலையை முடிக்கிறதுக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னா இதில் மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன் லைட்டாக. அப்புறம் வந்து பெருங்காயத்தூளுமே லேசாக ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் எதுக்குன்னா டைமை வந்து சேவ் பண்ணுறதுக்கு லேசாக பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் வீட்டு குழம்பு மிளகாத்தூள்.
ஒன்று, ரெண்டு ஸ்பூனு, ஒரு மூணு ஸ்பூன். தேவைப்பட்டால் தனி மிளகாத்தூள் ஒரு கால் ஸ்பூனு அந்த மாதிரி சேர்க்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் நல்லா அழகாக வதங்கிடுச்சு. நம்ம தாளித்து ஊற்றுறதுக்கு பதில் நான் ஃபஸ்ட்டே தாளிச்சிருவேன். இதில் தாளிச்சிட்டு மற்றதெல்லாம் சேர்க்க வேண்டியதுதான். அப்படியே இது கூட தண்ணி சேர்த்துட்டு உப்பையுமே நம்ம இது கூட கொஞ்சம் சேர்த்துடலாம். இந்த மார்னிங் டைமில் வந்துட்டு செய்யும் போது இந்த மாதிரி தான் செய்வேன். டக்கு டக்குன்னு தனியாலாம் போட்டுட்டு இருக்க மாட்டேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒரு கல கலந்து ஊர் அடித்து டக்குன்னு ஒரு குழம்பு ரெடி பண்ணிடுறது.
ஆனா அதுதான் நல்லா இருக்கும்.
அப்படியா? நான் அதான். ஆனால் எப்படி வச்சாலும் டேஸ்ட் வந்து உங்களுக்கு மாறாது, லைட்டாக டிஃப்ரெண்ட் இருக்கும். இந்த நியூட்ரி புல்லட் நான் டேக் பண்ணியிருக்கிறது, நான் வாங்கும்போது இந்த கலர் அவைலபிளாக இருந்துச்சு. இப்போ வந்து கலர்ஸ் இந்த கலர் இல்லாத மாதிரி இருக்குது, பட் வேறு கலரில் இருக்குது. நீங்கள் செக் பண்ணுங்கள். கலர் ஒன்றும் நமக்கு ஒன்றும் பெருசாக இதுவாக போகிறது கிடையாது. கலர் இருக்குது, அவைலபிளாக இருக்குது. நான் கொஞ்ச நேரம் பாருங்கள், டைம் ஆகிட போகுதுன்னு இதை அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். ஆன் பண்ணிவிட்டு இந்த சைக்கிள்லையோ கார்லேயோ போகும்போது டக்குன்னு வண்டி வந்தால் பிரேக் அடிக்கணும்ல, பிரேக் அடிக்கிறதுக்கு மைண்டில் எப்போவுமே இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம ஒழுங்காக வண்டியை ஓட்ட முடியும். அதே மாதிரி குக் பண்ணும்போது கறியுது கறிகிற மாதிரி இருக்குது, அடுத்த ப்ராசஸ் நம்ம ரெடி பண்ணல அப்படின்னா டபக்குன்னு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட சாப்பாடு வந்து சேவ் ஆகிடும் அன்னைக்கு டேக்கு. அப்படி இல்லைன்னா அந்த தீஞ்ச ஸ்மெல் வரும். ஸோ அரைச்ச எல்லாத்தையும் இதுக்குள்ளே சேர்த்த வேண்டியதுதான். சேர்த்துறா சேர்த்துடலாம். வளர்றேன் கொஞ்சம் காலையிலேயே. என்ன பாப்பா உன்னையும் எழுப்பி வச்சுக்கிட்டு அவ்வளோதான். இனி வந்து இதுலேயே அப்படியே தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு வந்து மூணு ரியால் இது. நிறைய பேர் காஸ்ட் ஆஃப் லிவிங் வீடியோ கேட்குறீங்க. ஆனால் தனியாக காஸ்ட் ஆஃப் லிவிங்னு போட்டேன் அப்படின்னா என்ன ப்ராப்ளம் ஆகுதுன்னா, நம்ம கொஞ்சம் வருஷம் ஆகும்போது, மாதம் ஆகும்போது, எல்லாம் சேஞ்ச் ஆகும்போது அது ஒரு மாதிரி பார்க்குற வியூவர்ஸை கன்ஃபியூஸ் பண்ணிடுது. மோஸ்ட்லி பெரிய பெரிய விலாக்லேயே நான் சில ப்ரைஸ் எல்லாம் சொல்லியிருப்பேன், நீங்கள் செக் பண்ணலாம். அதனால தான் தனியான வீடியோ நான் போடலை. இந்த இந்த இதில் ஃபுல்லாக வந்து தேங்காய் பத்தையாக அப்படி போட்டிருந்துச்சு. இது வந்து மூணு ரியாலு. நான் இன்றைக்கி வந்து குழம்புக்கு ஒரு மூணு நாலு நாலு பீஸ் மட்டும் இதில் எடுக்கிறேன் நான் இப்போ.
நேற்று நைட்டு கவுத்தி வச்ச பாத்திரத்தெல்லாம் இன்னும் எடுக்கவே இல்லை மம்மி. நீ ஹெல்ப் பண்ணணும் தானே எனக்கு?
ஆ,
நீ ஹெல்ப் பண்ணணும்ல அதெல்லாம்.
அதெல்லாம் பண்ண.
ம் பண்ணுவியா?
ஆமாக்கா. இந்த கத்திரியும் கொடுத்தீங்களா?
இது வந்து நம்ம இங்கே ஆன்லைன் ஷாப்பில் வாங்கினது, அதனால் லிங்க் கொடுக்கல எதுவும். அமேசானில் தான் வாங்கினேன், செக் பண்ணால் கிடைக்கும். தேங்காய் கொஞ்சமாக இருக்குது, சீரகம் மட்டும் போடுறேன். சும்மா கொஞ் ஒரு ஒரு ஸ்பூன் போல். இது கொஞ்சோண்டு போடும்போது தேங்காய் ஆஸ் யூஷுவல் எல்லா மிக்சி ஜார்லேயும் வர்றது தானே, கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று ரெண்டு துண்டாக இருக்கும். பட் நல்லா நைஸாக அரைச்சிருக்க பாருங்க. மம்மி வந்து தேங்காய் பால் ஊற்ற போகிறேன் இன்னைக்கு. ஃபில்ட்ரு ஃபில்ட்ரு தேடுறேன் நான். வந்து தேங்காய் பாலாக ஊற்றிடுறேன்.
மீன் குழம்புல தேங்காய் பால்லாம் ஊற்றுவாங்களா?
ம் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். எந்திரிச்சிட்டான் இன்னைக்கு, ரொம்ப சீக்கிரமாக எந்திரிச்சிட்டான். புளி வந்து நான் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் ஊற வச்சேன். இப்போ எவ்வளோ நேரம் இருக்கும் பாப்பா? நீ தண்ணி பிடிச்சிட்டு வந்து ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கும்.
தெரியல.
என்ன பண்ணேன் அப்படின்னா, கொஞ்சம் சூடான தண்ணியும் லைட்டாக ஆறுன தண்ணி அந்த இதில் இருக்கு இல்லையா, வாட்ரு டிஸ்பென்சரா, ஆமாம், அதில் அப்படியே லைட்டாக பிடிச்சி புளி போட்டதால் நல்லா வந்து இதுவாயிடுச்சு, டக்குன்னு பிசைகிற அளவுக்கு வந்துருச்சு.
ம். வெந்நீர்.
ஆ அது வெந்நீர் வெது வெதுன்னு வெந்நீரில் போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். புளி ஊற்றிருக்கேன், இன்னும் கொஞ்சம் மாங்காய் போடுறதால இதை நிறுத்திக்கலாம்.
ம்.
ஓகே போதும். இனி வந்து குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு கரெக்டான டெக்ஸ்சர் வரும்போது மீன் போட்டு பத்து நிமிஷம் இறக்கிட்டு லாஸ்ட்டில் மாங்காவையும் அதே டைம் போட்டோம்னா கம கம கமான மாங்காய் மீன் குழம்பு ரெடி ஆகிடும். உப்பு பார்த்துடலாமா? எல்லாமே ரொம்ப கரெக்டாக இருக்குது, கொஞ்சம் சுல்லுன்னே இருக்குது. இந்த கோலா மீனில் உள்ள தலையையும் நான் மம்மி இதோடையே போட்டுருவ போகிறேன்.
பா, இந்த கொட்டை தான் ஆடிச்சு போல உள்ள போல. அது கொஞ்சம் இதுவாக இருக்குல்ல, சவுண்டு கேட்டுச்சுல்ல, இதான்.
ம். நான் கொட்டையே கேட்கணும், மாங்காய் சொல்ல.
உப்பு ஆக்சுவலி உப்பு வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோயேன். இப்போல்லாம் அதிகமாக சாப்பிட்றது இல்லை. அப்போ இதே வேலையாக தான் அலைவோம் நாங்கள். சூப்பராக இருக்கும்.
எனக்கு இங்கே தான் குட்டியாக இருக்கு ஒரு பீஸு, ரொம்ப குட்டியாக.
வேணுமா? ஆனால் பிடிக்கும் சாப்பிட சாப்பிட.
ஓகே, வலிக்குது.
ம் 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 அப்பாவுக்கும் ரொம்ப பிடிக்கும் இது. அண்ணனுக்கு
இதெல்லாம் குக்
இன்னிலேருந்து ஒரு பத்து நாளைக்கு வந்து ஸ்கூல் ஹாலிடே விட்டாச்சு, Winter holidays.
வின்டர் ஹாலிடேஸ்.
Jolly தான் இல்லை பாப்பா? செம்மையாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க எங்கள் உயிரை வாங்குறதுக்கு.
இல்லை, thank you.
But எனக்கு வந்து அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக போகும். மாங்காய்க்கு வந்து தனி மிளகாத்தூள் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், உப்பு மிளகாத்தூள் சூப்பராக இருக்கும். வீட்டு மிளகா மிளகாத்தூள் ஒரு டேஸ்ட் கொடுக்கும். பட் இது வந்து ஒரு டேஸ்ட்டு. இது நீ எடுத்து சாப்பிட மாட்டல இப்போ? எப்போ பார்த்தாலும் இந்த பொண்ணு வெள்ளரிக்காயில் வந்து இதே மாதிரி போட்டு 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 சாப்பிட்டு அடிக்ட் ஆகிட்டா. இப்போ லைட்டாக உப்பு மிளகாத்தூள் போட்டு போட்டு.
எனக்கு மிளகாத்தூள் இல்லைன்னா வாய்க்குள்ளே போகாது.
ம்
சூப்பர்.
இது ஊறட்டும். சரி, எண்ணெய் ஊற்றுவோம் இதில். இப்போல்லாம் அப்படி ஊற்றுறதில்ல, ஊற்றாமே அப்படி சூப்பராக இருக்குது காரணம்.
என் ஃப்ரெண்டு வந்து சஜஷன் கொடுத்தா, குக்கும்பர், அப்புறம் குக்கும்பரில் வந்து இது மிளகாத்தூள், உப்பு, அப்புறம் எண்ணெய் போட்டு இது பண்ணால் நல்லா இருக்கும்ன்ட்டு.
ம் ஓ,
ட்ரை பண்ணி பார்த்தா ஓகே தான் இருந்துச்சு.
நான் உனக்கு அதான் எண்ணெய் நாங்கள் ஊற்றுவோம் முன்னாடிலாம். நான் அதான் இப்போ தான் ஊற்றுறதில்ல. குழம்பு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் நம்ம ஊற்றிருக்கிறதால ரொம்ப திக்னஸ் வராது, ஓரளவுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து மீன் போட்டுடலாம். காஃபி ஆற்றி தராமா. சார் எழுந்திரிச்சு வந்துட்டாங்க. சாருக்கு கொஞ்சம் காஃபி, தர்ஷன் சாருக்கு.
பின்னாடி உட்காந்துருக்காங்க.
என்னம்மா
வயலில் உட்காந்து பின்னாடி உட்காந்து பார்த்துட்டு
ஆக்சுவலி அங்கே என்ன நடந்திருக்கு பாரு.
அதான் குப்பை கிழிச்சிருக்கான் போல.
அதுதான் வின்டர் டைமில் ஷூஸ் எல்லாம் வந்து ஆஃபரில் போட்டிருப்பாங்க.
அப்பா கிட்ட அடிதான் வாங்க போறோம்.
நம்ம ஷாப் போயிட்டு வாங்கிட்டு வந்து அந்த பாக்ஸ் வந்து டிஸ்போஸ் பண்ணுறதுக்காக அந்த இடத்துல வச்சாங்க. அதில் உள்ள கவரெல்லாம் பிச்சு போட்டு ஒரு வேலை பண்ணி வச்சிருக்கு. மாற்றிட்டியா ப்ளக்கு? நான் எடுக்கக்கூடாது இந்த மெயின் இந்த தண்ணிக்குள்ளே இந்த இதுக்குள்ளதை எடுக்கக்கூடாது மாதர்ஷன், மறந்துடும். Welcome. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இதில் குழம்புல அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குல்ல. இந்த டைமில் வந்து ஒரு மூணு துண்டு மாங்காய் எனக்கு என் பையனுக்கு தான், ரெண்டு பேருக்கும் தான் பிடிக்கும். அப்புறம் நல்லா வந்துட்டு ஒரு அரை கிலோ போல் மத்தி மீன் இன்னைக்கு போடுறேன். அப்படியே அந்த கோலா மீனில் உள்ள தலையையும் இதில் போட்டுக்கிறேன். போட்டதுலேருந்து பத்து நிமிஷத்தில் நம்ம வந்துட்டு இறக்கிடலாம். சுவையான மீன் குழம்பு. மீன் முங்குற அளவுக்கே குழம்பு வைக்கலை. ஏன்னா மீன் குழம்புன்னா பசங்க ரெண்டு பேருமே வேண்டான்னு சொல்கிறாங்க. நான் ஒரு ஷார்ட்ஸில் கூட சொல்லியிருப்பேன். அதனால இன்றைக்கி கொஞ்சமாக தான் மீன் குழம்பு வைக்கிறேன். நைட்டு வேறு ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக. எத்தனை மீன் வந்துச்சுன்னு கவுண்டே பண்ணலை. ஒரு மீன் எப்படி
எனக்கு மீன் வேணாம், குழம்பு மட்டும் போதும்.
அதெல்லாம் கிடையாது, மீனும் சாப்பிட்ணும். நல்லா கம கம கமன்னு வாசனை வந்துருச்சு. நான் வந்து இந்த மீன் போடுறப்ப மட்டும் மூடி போடுவேன். பாருங்க, கரண்டி போட்டு அவ்வளோவா கலரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அகலமாக அதான் குக்கர்லேயே வச்சுருந்தேன். நம்மக்கிட்ட தனியாக மீன் குழம்புக்குன்னு எதுவும் இது இல்லை. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும், இது அப்படியே இருக்கட்டும். அப்புறம் அடி ஏதாவது பிடிச்சிட போதுன்னு செக் பண்ணிக்கிறேன். மம்மி பிடிக்காது. அப்புறம் இந்த அடுப்பில் அப்படியே மீன் வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சிட்டேன் பேனை. இதில் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னா ஒரு மூணு ஸ்பூனு தனி மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, லேசாக தண்ணி ஊற்றி எலுமிச்சப்பழம் வந்து ஒரு சின்னதாக ஒரு எலுமிச்சப்பழம் இது கூட சேர்த்துருக்கேன். இது வந்து சிம்பிளாக தான் இருக்கும் இந்த மசாலா போடுறது இந்த டைப்பு, பட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்பெஷலி எங்கள் மாமியார் வந்து இந்த மாதிரி தான் ரெடி பண்ணுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். குளிருக்கு பாருங்கள், தேங்காய் வந்து என்ன ஆயிடுச்சுன்னு கெட்டியாக ஆயிடுச்சு. நான் வந்து மீன் வறுக்கிறதுக்கு தேங்காய் தான் யூஸ் பண்ணுவேன். கட்டி கட்டியாக இருக்குது. பட் இது பரவாயில்ல, தலைக்கு காலையில் எண்ணெய் தேய்க்க எடுத்தோம் அப்படின்னா எப்படி இருக்கும் பாப்பா. கருவேப்பிலலாம் போட மாட்டேன், பட் ஆனால் அது ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும்ல. சரி இன்னைக்கு போடலாம், எப்பயாவது தான் போடுவேன் மம்மி இந்த மாதிரி காம்போட போட்டோன்னு வச்சுக்கோ, அப்படி சொல்கிறேன்.
ஞாபகம் தெரியுங்க.
காலில் தெளிக்கிறேன் தெளிக்கிறேன்.
போது நான்ஸ்டிக்கெல்லாம் யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்கிறீங்க. பட் இதெல்லாம் ரொம்ப ஓல்டு, முன்னாடியே வாங்கினது, அதனால் அப்படியே வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். வெண்டைக்காய் வாஷ் பண்ணுறதுக்கு நான் ரொம்ப லேட்டாக கற்றுக்கிட்டது. வெண்டைக்காவை வாஷ் பண்ணும்போது தண்ணிக்குள்ளே ரொம்ப நேரம் வச்சுருக்க கூடாதாமே, உனக்கு தெரியுமா பாப்பா? எப்படின்னா அந்த உள்ளெல்லாம் தண்ணி போயிடும், ஏதோ சம்திங் எப்போவோ எனக்கு யாரோ சொன்னாங்க, அது நிஜமானும் தெரியல. அப்படியே உடனே வாஷ் பண்ணிட்டு எடுத்துடணும்.
நானும் இருந்தா என்ன பண்ணுவேன் தெரியுமா? வெண்டைக்காய் எடுத்து இப்படி பைப்பில் கட்டிட்டு வச்சிருவேன்.
பைப்பில் காட்டிட்டு வச்சிருவியா?
ம்.
அது தண்ணி நிறையா வேஸ்ட் ஆகுமே. கம கம கமான்னு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு மீன் வாசனை நல்லா வந்துருச்சு, சூப்பராக இருக்கு. நான் வெட்டுறேனே நான் வெட்டுறேனே வெட்டுறது சமைக்கிறது அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். என்ன ஆ ஆ சைடு மட்டும் வெட்டி கொடுக்குறேன் அப்படின்னா நான் அவ்வளோவா வந்து இன்னும் கட் பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்ப விடுறது கிடையாது. பாப்பா என்னென்ன டிஷ் நீ பண்ணியிருக்க இது வரைக்கும்? பன்னீர் ஃப்ரை,
பன்னீர் ஃப்ரையு, அப்புறம் பாயாசம், மோர் குழம்பு,
தயிர் தாளிச்சு தாளிக்கிறது தெரியும், மோர் குழம்பு, பாயசம், வாஃபிள்ஸ், பேன் கேக்ஸ் பண்ணியிருக்க.
வாஃபிள்ஸ், பேன்கேக்ஸ்.
ஏதாவது நம்ம பண்ணலாம். ஆ நம்ம டிஷ்ஷெல்லாம் கற்றுக்க மாட்டேன்.
ஆ, இப்போ பார்த்துக்கலாம்.
வெண்டைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சம். நான் வெறும் மிளகாத்தூள், உப்பு அதை மட்டும்தான் போடுவேன், வேறு எதுவுமே போட மாட்டேன். சில நேரம் பூண்டு பல் போடுவேன். நம்ம கடுகு கருவேப்பிலை போட்டும் போடலாம். ஆனால் வந்து மிளகாத்தூள், வீட்டு குழம்பு மிளகாத்தூள் இருக்குல்ல, அது போட்டாலே நல்லா சூப்பரான ஃப்ளேவர் வந்துடும். எங்கள் அப்பா அரைச்சி கொடுக்கும் வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் வச்சு காயை முன்னாடியே வெட்டி வைக்காத இருப்போம் இல்லையா, அந்த டைமில் வந்து இப்படி தான் பண்ணுவேன். ரெகுலராக வந்து விலாக்கு வந்து முன்னாடியே ரெடி பண்ணி வச்சு பண்ணுறது வேற. பட் பாப்பா வீடியோ எடுக்கிறதால அங்கே அடுப்பில் போட்டுட்டேன். ஆனால் மீதி கொஞ்சம் வெண்டைக்காய் இங்கேயும் அங்கே கொஞ்சம் இருக்குது பாருங்க, அதை அப்படியே உள்ளே போட்டுட்டு அதுக்குள்ளவே இதை வெட்டி தூக்கி போட்டுருவேன். மோஸ்ட்லி என்னோட குக்கிங்கில் பார்த்தீங்கன்னா அங்கே அடுப்பில் வச்சுக்கிட்டே தான் இங்கே செஞ்சுட்டு இருப்பேன். அடுப்பு காலியாக இருக்கிற மாதிரி. அந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் இருக்குது.
அம்மா அதெல்லாம் ரொம்ப எக்ஸ்பர்ட்.
அப்படியெல்லாம் கிடையாது, ரொம்ப டைம் எடுத்து தான் அந்த எக்ஸ்பர்ட் ஆச்சு. பிகினிங்லலாம் வராது. பிகினிங்கில் ஒரு அடுப்பு சும்மாவே இருக்கும். அப்புறம் ஒரு டைமுக்கு மேலே ஆக ஆக இப்போ நாலு அடுப்பு இருந்தாலும் ரெடியாக செய்யறதுக்கு ரெடியாக இருக்கும்னா நம்ம அந்த டீ காஃபி ஸ்டேஷன் தனியாக மேக் பண்ணோம். லொக்கேஷன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எதுவுமே பாப்பா எக்ஸ்பர்ட் வந்து ஆயிட முடியாது எல்லாருமே.
எல்லாருமே வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணி அதை சரியாக பண்ணுவோம்.
இப்போ நீங்க எக்ஸ்பர்ட் தானே?
ஆ
இப்போ நீங்க அதை எக்ஸ்பர்ட் தானே?
அப்படியும் கிடையாது, இன்னும் நிறைய இருக்கு. எவ்ரிடே நியூ லேர்னிங் தான் பாப்பா, எல்லாமே லேர்ன் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம்.
ரெண்டு ஸ்டவ்ல வச்சு பண்றீங்க, பெரிய எக்ஸ்பர்ட்.
அவளை நீ கிண்டல் பண்றேன்னு நினைக்கிறேன். என்ன வதங்கிறதுக்கு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இதுல வேணா எக்ஸ்பர்ட்டு. இப்போ இந்த ஏதாவது சா ப்ரேயர்ஸ் பண்றதுக்கெல்லாம் நம்ம குக் பண்றோம்னு வச்சுக்கோயேன், வாயெல்லாம் போடாம ரொம்ப கரெக்டாக வந்துடும் அந்த மாதிரி. அதுவும் முன்னாடி வந்துட்டு தெரியாது, பட் இப்போ பர்ஃபெக்டாக. ஆனால் ஒரு பத்து பேர் குக் பண்ணுறது வரைக்கும் போட்டுடலாம், ஆனால் அதுக்கு மேலே அளவு தெரியாது. இந்த மீன் நல்லா இருக்குது, எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். டேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த வீ வீடியோலேயே நான் சொல்கிறேன். இந்த மீன் டிஷ்யூ பேப்பர் போட்டாச்சு, இருக்கிற ஆயிலும் கொஞ்சம் ஃபில்டர் ஆகிடும் அப்படின்றதுக்காக புட்டிக மஞ்சத்தூள் மட்டும் போடுறேன். எங்கள் அம்மாலாம் இந்த வெண்டைக்காவை வந்து தனியாக ஃபஸ்ட்டு வதக்கிடுவாங்க. தனியாக வதக்கி எடுத்து வச்சுட்டு அப்புறம் திருப்பி எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு அப்புறம் வந்து இந்த வெண்டைக்காவெல்லாம் போட்டு அதில் மிளகாத்தூள் போட்டு யூஸ் பண்ணுவாங்க. எனக்கு தெரியல, எனக்கு இப்படியே ஒர்க் ஆகிடும் இந்த மாதிரியே. கொஞ்ச நேரம் அப்படி கொல கொல கொலன்னு இருக்கும், அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நார்மல் ஆகிடும். விட்டுறணும், ரொம்ப வந்து கரண்டி போடாமல் விட்டுட்டோம்னா அது சரியாக வந்துடும். அந்த வெசலை வாஷ் பண்ணிவிடுவேன் அப்படியே. இப்போ எப்போவுமே அப்பயே வாஷ் பண்ணிவிடுவேன். இன்றைக்கி அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் மோட்லேயே வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா நீ எடுத்து கொடுக்குறதால, பாப்பா எடுத்து கொடுத்துட்ருக்கல, அதனால அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸாகவே வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். உனக்கு லீவ் இல்லைன்னா நான் இந்த vlog லாங் வீடியோ நான் எடுத்துருக்க மாட்டேன் பாப்பா. இந்த அடிக்கிற குளிருக்கு எப்படி தெரியுமா இருக்கு,
அப்படியே ஒரு பெட்ல வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தூங்கலாம் போல.
அப்படியே சைலண்டா. ஆ
அப்படியே ஒரு பெட்டுக்கு படுத்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தூங்கலாம்.
ஆமாம், எனக்கு வந்து ஒரு சைல்டுஹுட் ஞாபகம் இருக்கு, வருது. என்ன தெரியுமா, நான் ஒரு ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது அருவமனை தான் வீட்டிலலாம் யூஸ் பண்ணுவோம்.
வருவாங்க தானே?
அருவமனைன்னா என்னன்னு கேட்குறா பாருங்கங்க. இரு நான் கூகுளில் எடுத்து காமிக்கிறேன்.
எனக்கு தெரியாது.
அருவமனை தான் யூஸ் பண்ணுவோம் நம்ம. அப்போ அருவமனையை யூஸ் பண்ணிட்டு நான் அப்படியே தூக்கி வச்சிட்டேன். அதை அப்படியே பலார்னு ஆச்சிக்கிட்ட ஒரு அறை வாங்கினேன் பாரு. ஐயோ, அந்த நாள் மறக்கவே முடியாது. அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து இது எப்போ யூஸ் பண்ணாலும், நான் சொல்றது ஃபோர்த் ஸ்டாண்டர்டு, வாஷ் பண்ணி வைக்காம வரவே மாட்டேன் அந்த சைடு. அது வந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொரு நாளும் சொல்றேன். அதனாலதான் வந்து உங்களெல்லாம் சில நேரம் அடிச்சு வளர்த்துடணும் எனக்கு தெரிஞ்சு. இல்லை அது ஒரு ஞாபகம் வரும். நான் இப்போ வந்து ஏதோ உங்ககிட்ட விலாக்ல பேசிக்கிட்டே இதை வந்து வாஷ் பண்ணி எடுத்து வைக்கிறேன். என் மைண்டுக்குள்ள என்ன ஓடும் அப்படின்னா, அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே ஒரு வாட்டி அடி வாங்கினேன் பார்த்தீங்களா, அதுதான் ஞாபகம் வருது. அருவமனைன்னா கீழே உட்டு ஒன்று இருக்கும் பாப்பா, அதுக்கு மேலே வந்து கத்தி மாதிரி இருக்கும். அதுதான் வந்து எனக்கு பழக்கம் இருக்கு.
ஓ ஓ அதுதான் தேங்காய் யூஸ் பண்றதுக்கு.
நான் தேங்காய் திருவுறது முன்னாடி இருக்கும்.
தேங்காய் தேங்காய் திருதா?
ஆமாம், இப்போலாம் வந்து டுவெல்த்து வரைக்கும் நாங்கள் அதுதான் யூஸ் பண்ணோம். அப்புறம் டுவெல்த்துக்கு அப்புறம் வந்து கடலூர், அதாவது குறிஞ்சிப்பாடியிலேருந்து சென்னை வந்தோம் இல்லையா, அந்த டைமில் தான் காலேஜ் படிக்கிற டைமில் தான் ஸ்லோலி வந்து கத்தியில் வெட்டுறதுக்கு ப்ராக்டிஸ். பட் இப்போ கொஞ்சம் நல்லா வெட்ட வரும். ஆனாலும் நான் பெரிய கத்தியிலேருந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் கத்தி வச்சுருக்கேன். பெரிய கத்தி கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். ஆனால் பெரிய கத்தி தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும் வெட்டுறதுக்கு. ஏதோ கதை சொல்கிறேன் பத்தியா நான். கோலா மீன் வந்து இது வரைக்கும் நம்ம சாப்பிட்டதில்லை அப்படின்னதும் ஒரு எக்ஸைட்மெண்ட், இது எப்படி இருக்கும் அப்படின்னு சுட சுட காலையிலே மீன் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நல்லா இருக்கு. நான் வந்து டென்னுக்கு நைன் மார்க் தான் கொடுப்பேன். ஒரு சில மீனில் அந்த மீன் கவிச்ச ஸ்மெல்லே இருக்காது பார்த்தீங்களா. இதில் மைல்டாக எனக்கு ஏதோ அப்படி தனியாக சாப்பிடும்போது தெரியுது. இந்த மீன் இப்படி தான் இருக்குமான்னு எனக்கு தெரியல. இந்த மீனுக்கு வந்து எத்தனை மார்க் கொடுப்பீங்கன்னு சொல்லுங்க. எனக்கு தெரியல, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது மீன். நீ சாப்பிட்டு பார்க்குறியா? நீ எத்தனை மார்க் கொடுப்ப?
நான்
ம் எப்பவுமே லைட்டாக அந்த ஸ்மெல் இருந்துட்டாலும் லைட்டாக டேஸ்ட் மாறிட்டாலும் அது தெரிஞ்சிரும். எங்கள் வீட்டில் இந்த ச சாம்பாரெல்லாம் அந்த நைட்டில் சில நேரம் சூடு பண்ண லேட் பண்ணிடுவாங்க அம்மா. அம்மா என்ன தான் எனக்கு செக் பண்ண சொல்லுவாங்க, சாம்பார் நல்லா இருக்கா பாரு, ஏதோ ஸ்மெல் வேற ஸ்டார்ட் ஆகுற மாதிரி இருக்கு, சாப்பாடு நல்லா இருக்கா பாரு அப்படின்னுவாங்க. அது மாதிரி என் பா பாப்பாக்கு நல்லா இருக்குன்ட்டா. எனக்கும் இந்த ஃப்ளேவர் வந்து நம்ம ரெகுலராக சாப்பிட்ற மீனை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கு.
எங்கள் அம்மா இதில் தான் எக்ஸ்பர்ட், எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாங்க.
இல்லை, ஒரு ஒரு ஸ்மெல் லைட்டாக வருது, பட் சூப்பராக இருக்கு. சக்ஸஸ். கோலா மீன் வாங்கலாம் இனிமே. அந்த ஒரு துண்டு மீன்ல இந்த மாதிரி தான் ஒரு நடுவில் இந்த மாதிரி ஒரு முள் தான் வருது. பசங்கெல்லாம் சாப்பிடலாம், நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, காலையிலே உங்களுக்கு மாங்காய்.
ஆ. வாங்க.
அந்த ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு சூப்பரான உங்களுக்கு பிடிச்ச ஒரு டிஷ் கொடுக்குறேன் பாருங்க. அடிக்கடி சாப்பிடுவோம்ல, ஞாபகம் வந்துச்சு.
ம். ம்.
செமையா இருக்கு.
சூப்பரா இருக்கா?
ம் சரி கிளம்புங்க, நான் பாக்ஸில் பேக் பண்ணிடுறேன்.
ம்.
ஹோப் இந்த vlog வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணியிருந்திருப்பீங்கன்னு நம்புகிறோம். நல்லா இந்த குளிருக்கு ஏற்ற மாதிரி சுட சுட மீன் குழம்பு மீன் வறுவல் வச்சு இன்றைக்கி சண்டே வந்து லஞ்ச் சாப்பிட போகிறோம். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் பண்ணீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா கஷ்டமே படாதீங்க. இந்த நாள் இப்படியே இருக்காது, இதுவும் கடந்து போகும். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன விஷயத்துக்கு சந்தோஷப்பட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் ரொம்ப எப்போவுமே மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் என்னோட என்னோட ஹஸ்பண்டோட சஜஷன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.